Welcome to V STAR BUILDERS Madurai. இன்னைக்கு இந்த காணொலி மூலியமா என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன ஆன்சர் அப்படி வச்சுக்கிறோமே, கேள்வி பதில். அதாவது என்ன கேட்டிருக்கீங்க நீங்கள்? தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மதுரை மாவட்டம் பார்ப்போம். இந்த மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், அது எந்த லேண்டில் எந்த ஏரியாவில், அதான் உங்களுடைய கொஸ்டின். பொதுவாக ஒவ்வொரு லேண்டு விலையும் எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா depends upon the projects. Government ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஃபேக்ட்ரிஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், இதை பேஸ் பண்ணி தான் ஒரு இடத்தோட மதிப்பு பன்மடங்கு கூடும். ஏன்னா ஸ்கூல்லேருந்து இவ்வளோ தூரம், காலேஜ்லேருந்து இவ்வளோ தூரம், அது மாதிரி சொல்கிறதுக்கு அந்த மாதிரி நிறுவனங்கள் இல்லை ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்தால் ஒழிய பெரிய ரேட்டெல்லாம் திடீர்னு ஆர்டிஃபிஷியலாக ஏறிடாது, நேச்சுரலாகவும் ஏறாது. ஏன்னா ஆர்டிஃபிஷியல் மீன்ஸ் ஏன்னா மீடியேட்டர் வந்து என்னாச்சும் சொல்லி ஏற்றுவாங்க, அது ஆர்டிஃபிஷியல். நேச்சுரலாக ஏறிடுறது இந்த ப்ராஜெக்ட் பேஸ்டு அந்த ஏரியாவில் வாங்கி போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஏறுங்கிறது உண்மை. அப்படி பார்க்கும்போது மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் நகராட்சி, அது அதை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு ஐந்து விதம் ஒரு ப்ராஜெக்ட் வந்தாவே நல்லா டெவலப் ஆகும். நாலு அஞ்சு விதமான ப்ராஜெக்ட் ஒரே நேரத்தில் வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதனால் நம்மளுடைய இது என்னென்னா கன்க்ளூஷன், திருமங்கலம் அந்த திருமங்கலம் நகராட்சியிலையும் சரி, அதை சுற்றி இருக்கிற தாலுகாலையும் சரி வாங்கி போட்டால் மிகப்பெரிய விலையேற்றத்துக்கு ஒரு நல்ல அடிகோலாக இருக்குங்கிறது உண்மை. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போம். இப்போ மதுரை எய்ம்ஸ் தான் சொல்கிறோம், இன்னும் கிரெடிட் ஃபுல்லாகவே திருமங்கலம் தான். ரெண்டு நிமிஷம் தான், மூணு நிமிஷம் தான் திருமங்கலம் போயிடலாம். மதுரை ஆல்மோஸ்ட் மதுரையோட சவுத்தில் இருக்க திருமங்கலம், ரைட். அதுக்கப்புறம் சேட்டலைட் சிட்டி என்று சொல்லக்கூடிய மதுரை துணைக்கோள் நகரம், அது கிரெடிட் ஃபுல்லாக முழுக்க முழுக்க திருமங்கலத்துக்கு தான். ஃபோர்வே ட்ராக் ஏற்கனவே Kanyakumari to Kashmir four way track இருக்குது. இப்போ மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையும் ஃபோர்வே ட்ராக்காக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய கிரெடிட். தென் இது நகராட்சி என்பதால் எல்லா ஊர்லேயுமே பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன ஊரில் முத கொண்டு ரெண்டு பஸ் ஸ்டாண்டு. அந்த பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து எப்படி வச்சுக்கிறாங்க, டவுன் பஸ்ஸுக்கும் புது பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் டவுனுக்கு வெளியில் அதை கட்டும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பஸ்ஸு வந்து ஃபோர்வே ட்ராக்லேயோ இல்லை வெளியில் இருக்க ரிங் ரோட்லேயோ போகிறதுக்கு வசதியாக இருக்கணும். இன்னும் ஒரு பத்து பஸ் ஸ்டாண்டு அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த திருமங்கலம் தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இந்த திரும இந்த ரெண்டு ஃபோர்வே ட்ராக் நியராக தான் வேங்கட சமுத்திரமும் அல்லது ஆலம்பட்டி பக்கத்தில் போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் வந்து இதுதான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்ம சொல்லக்கூடாது, ரைட். அப்போ இன்னொரு பஸ் ஸ்டாண்டு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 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 போக பெரிய முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா, அவுட்டர் ரிங் ரோடு. அது வாடிப்பட்டியிலேருந்து உங்களுக்கு திண்டுக்கல் ரோட்டில் இருக்க வாடிப்பட்டியிலேருந்து அப்படியே மதுரை தூத்துக்குடி அந்த ஃபோர்வே ட்ராக்ல இருக்கிற வளையங்குளம், மதுரை திருநெல்வேலி அதில் இருக்கிற சவரக்கோட்டை, அதே மாதிரி மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற ஆலம்பட்டி. இப்போ இந்த ஆலம்பட்டியாக இருக்கட்டும் சவரக்கோட்டையாக இருக்கட்டும், இங்கே இந்த ரிங் ரோடு வந்து கனெக்ட் ஆகிறதுனால இந்த இதில் டெவலப்மெண்ட் கிரெடிட் எல்லாமே திருமங்கலத்துக்கு தான் வருது. அப்போ இந்த திருமங்கலத்தை சுற்றி இருக்கிற இல்லை திருமங்கலத்துக்கு அருகில் இருக்கிற பல்க் லேண்டையோ ஒரு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்ஸையோ இல்லை பண்ணை நிலம்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு சென்ட்டுக்கு மேலே இருக்கிறதோ நீங்கள் எதையும் தைரியமாக வாங்கலாங்கிறது உண்மையில உண்மை. ஆனால் லீகலாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். டிடிசிபி பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்க்க தேவையில்லை. பண்ணை நிலத்தை பார்க்கணும், பல்க் லேண்டை கண்டிப்பாக பார்க்கணும். பூர்வீக சொத்தாக இருந்தால் இன்னும் ரெண்டு மடங்கு அதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டியது உண்மை. ஏன்னா இப்போ மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பக்கம்லாம் ஆல்மோஸ்ட் வெல் டெவலப்டு. கிட்ட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சத்துக்கு கம்மியாக இடம் இல்லை. இந்த மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் ஒத்தக்கடையிலேருந்து திருமங்கலம் தான், திருமங்கலம் தான் ஃபைனல். அங்கே தான் வந்து லாஸ்ட் ஸ்டேஷன். அப்போ வந்து என்னன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அதனால இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தால், அது மதுரை மாவட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் இருந்தால் திருமங்கலம் சரௌண்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள்லாம் ஆக்சுவலாக பேசிக்காக சிவில் இன்ஜினியர்ஸு, இப்போ லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ். எங்களுடைய அனைத்து ப்ராஜெக்ட் மதுரை மாவட்டத்தில் பல இடத்துல இடம் இருந்தாலும் இன்றைக்கு எந்த இடத்துல ப்ராஜெக்ட் வரப்போதோ அந்த இடத்துல தான் எங்களுடைய லே அவுட் எல்லாமே. அதாவது மனை விற்பனையாக இருக்கட்டும், பண்ணை நில விற்பனையாக இருக்கட்டும், ஒரு பல்க் லேண்டு விற்பனையாக இருக்கட்டும், நாங்கள் பூராமே திருமங்கலத்தை தான் மையம் கொள்கிறோம். இன்னும் ஒரு அதாவது கிட்டத்தட்ட எங்களுடைய சர்வே படி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ வரைக்கும் அங்கே மிகப்பெரிய டெவலப்மெண்ட் இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம இடம் வாங்கி வச்சுக்கிட்டா அதுக்கு பின்னாடி பன்மடங்கு ஏறினதுக்கப்புறம் நம்ம விலை வாங்கி, ஏன்னா ஒரு சாச்சுரேஷன் பாயிண்ட் வந்துடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற ஆஃபீஸ் வந்து நான் சிங்கப்பூர் சர்வீஸை முடிச்சுட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி பத்து அதில் வாங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு வந்து பிலோ டூ லேக்ஸ், அது one point five lakhs nearly தான் வந்தது. இன்னைக்கு வந்து இதோ இந்த சென்ட் வந்து ஒரு எயிட்டீன் லேக்ஸ் போகுது பெர் சென்ட். பக்கத்தில் சாதாரணமான ஒரு இருந்த ரோடு வந்து இன்னைக்கு ஃபோர் வே ட்ராக் ஆயிடுச்சு. அதனால என்னன்னா எந்த இடம் ஒரு டெவலப்மெண்ட் ஆக போதோ அந்த இடத்துல வாங்கணும். நல்லா டெவலப்மெண்ட் ஆன இடத்துல நம்ம வீடு கட்டி குடியேறதுக்கு அங்கே தான் வாங்கணும். ஏன்னா அங்கே தான் எல்லா வசதியும் இருக்கு இல்லையா? அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டாக இது மாதிரி இடங்கள்ல வாங்குறது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. அதனால அனைவரும் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணி வாழ்க்கையில ஜெயிச்சு அந்த வாழ்க்கையில ஜெயித்து வரவங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். நன்றி.